உலகின் முதல் சிவன் கோவில் என போற்றப்படும் ராமநாதபுரம் மாவட்டத்திலுள்ள திரு உத்தரகோசமங்கை ஆதி சிதம்பரம் மங்களநாத சுவாமி திருக்கோவில் மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழாவின் போது தனித்துவமான மகத்துவத்துடன் காட்சியளிக்கிறது. 2026 ஜனவரி 1ஆம் தேதி மரகத நடராஜரின் திருமேனியில் சாத்தப்பட்டிருந்த சந்தனம் களைக்கப்பட்டு பச்சை மரகத திருமேனியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார் திரு மங்களநாதர். இதனைத் தொடர்ந்து ஜனவரி 2ஆம் தேதி ஆருத்ரா திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக சந்தனம் முழுவதுமாக களையும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் காலை 8 மணிக்கு மரகத நடராஜர் சன்னதி திறக்கப்பட்டு மாபொடி, மஞ்சப்பொடி, பால், பன்னீர் உள்ளிட்ட 32 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பகல் முழுவதும் இரவு வரை பச்சை மரகத நடராஜர் தரிசனம் வழங்குகிறார். ஜனவரி 3வது தேதி அதிகாலை 2 மணி முதல் மீண்டும் 32 வகை திரவிய அபிஷேகங்கள் நடைபெற்று காலை 5 மணிக்கு மரகத நடராஜருக்கு சந்தனம் சாத்தப்பட்டு சூரிய உதய நேரத்தில் ஆருத்ரா தரிசன பூஜை நடத்தப்படுகிறது. வருடம் முழுவதும் சந்தனக் காப்பில் மட்டுமே காட்சியளிக்கும் மரகத நடராஜரின் பச்சை திருமேனியை ஆண்டில் இந்த ஒரே நாளில் மட்டுமே தரிசிக்க முடியும் என்பது இந்த தலத்தின் சிறப்பாகும்.